வார் லீட்ஸ் டு டிசாஸ்டர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு போருங்கிறது அழிவை மட்டும்தான் தரும் அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தம். அது ரொம்ப கரெக்டான ஒரு வார்த்தை தான். போர் அப்படிங்கிறதன் மூலமா கிடைக்கக்கூடிய விளைவுகள்ங்கிறது சர்வநாசமான ஒன்னாதான் இருக்கும். அப்படி ஒரு சாதாரண போரே இந்த அளவுக்கான இழப்புகளை உருவாக்குது அப்படின்னா உலக போருங்கிறது எந்த அளவுக்கான இழப்புகளை உருவாக்கியிருக்கும். ஆனா அந்த உலக போர் தான் யுஎஸ்எஸ்ஆருங்கிற ஒரு மிகப்பெரிய சூப்பர் பவர் உருவாகிறதுக்கே காரணமா இருந்துச்சுன்னா நம்ப முடியுதா? சிவில் வாருங்கிற ஒரு போர்ல பிறந்த ussr அதனால ஏற்பட்ட சர்வநாசத்துல இருந்து எழுந்து நிக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருந்தப்போ அதை ஒட்டுமொத்தமா உச்சாணி கொம்புக்கே கொண்டு போய் சேர்த்தது அதை விட பெரிய போர். அதுதான் இரண்டாம் உலக போர். இரண்டாம் உலக போர் மூலமா ussr அவ்வளவு பெரிய சூப்பர் பவரா வளர்ந்தது எப்படி? இந்த சாப்டர்ல டீட்டெயிலா பார்த்துடலாம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி ஆறுல இருந்து முப்பது நாட்களுக்குள்ள ussr அப்படிங்கிற ஒரு புதிய தேசம்ங்கிறது பிறந்துச்சு. அது வரைக்கும் நடந்த சிவில் வாரால, அதாவது உள்நாட்டு போர்களால மிகப்பெரிய அளவுக்கான இழப்புகள்ங்கிறது அந்த நாடு முழுக்க இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த நாட்டுடைய புதிய அரசுடைய தலைவரா விளாடிமிர் lenin பதவிக்கு வர்றார். அவர் பதவிக்கு வந்த உடனேயே செஞ்ச முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே அரசியல் ரீதியானதாக தான் இருந்துச்சு. புதுசா உருவாக்கப்பட்ட அரசை நிலைத்தன்மையா இருக்கணும், ஸ்ட்ராங்கா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய ரிஃபார்ம்ஸை கொண்டு வந்தார். அந்த ரிஃபார்ம்ஸ்ல அதிகப்படியானது மிலிட்டரி ரைட்ஸாக தான் இருந்துச்சு. அதாவது ussr உடைய சோவியத் அரசை எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்க, அதுக்கு எதிராக கலகம் பண்ணக்கூடியவங்க, அவங்க எல்லாரையுமே தேடி கண்டுபிடிச்சு கைது செய்யறது, முடிஞ்சா அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுங்கிற நடவடிக்கைகளை தான் அதிகமா lenin ஆரம்ப காலகட்டத்துல எடுத்தார். அப்படிப்பட்ட சூழல்ல லெனினை யாராலையுமே அவ்வளவு சீக்கிரமா போய் பாத்திர முடியாத மாதிரியான ஒரு நிலைங்கிறது இருந்துச்சு. அவர்கிட்ட முன்னாடியே பெர்மிஷன் வாங்கிட்டு தான் யார் வேணாலும் போய் பார்க்க முடியும். ஆனா அப்படிப்பட்ட நிலையிலையும் ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும் எந்த நேரத்துல வேணா நேரடியா லெனினுடைய ஆபீஸுக்குள்ள நுழைஞ்சு அவர்கிட்ட பேசுறதுக்கான அனுமதிங்கிறது இருந்துச்சு. அதுல ஒருத்தர் லியோன் ட்ராட்ஸ்கை, ரெட் ஆர்மியுடைய தலைவரா ரெவல்யூஷனை வெற்றிகரமா நடத்தி முடித்த ஒருத்தர்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த லியோன் ட்ராட்ஸ்காய் தான். இன்னொருத்தர் யாருன்னா Joseph stalin. Joseph stalin லெனினுடைய மிக நெருக்கமான ஒரு தளபதியா இருந்தார். lenin என்ன நினைக்கிறாரோ அவர் நினைச்சு சொல்றதுக்கு முன்னாடியே அதை நடத்தி காட்டக்கூடிய ஒரு தளபதியா Joseph stalin கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு உள்ள பார்க்கப்பட்டார். லியோன் ட்ராட்ஸ்கை அளவுக்கோ இல்ல விளாடிமிர் lenin அளவுக்கோ பெரும் புகழ் அப்படிங்கிறது நாடு முழுக்க அவருக்கு கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவர் யாருங்கிறது கூட பல பேருக்கு தெரியாத மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஆனா அதே சமயத்துல கம்யூனிஸ்ட் பார்ட்டி மெம்பர்ஸுக்குள்ள ஜோசப் ஸ்டாலினுடைய ஆளுமைங்கிறது ரொம்ப அதிகமா இருந்தது. அப்படிப்பட்ட ஜோசப் ஸ்டாலினுக்கு மிக முக்கியமான பொறுப்புகள்லாம் லெனினுடைய தலைமையின் கீழே இருந்த அரசால கொடுக்கப்பட்டுச்சு. அதாவது எங்கெங்கிறதெல்லாம் கலக குரல்கள் கேட்குதோ அதையெல்லாம் அடக்கிறதுக்கும், அதே மாதிரி சிவில் வார் நடந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த சிவில் வார் டைம்லையும் ஒயிட் ஆர்மிக்கு எதிராக முக்கியமா படைத்தளவாடங்களை நடத்துறதுக்கும் ஜோசப் ஸ்டாலின் அனுப்பி வைக்கப்பட்டார். அதுல அவர் தோல்விகளும் சந்திச்சிருக்காரு. அவர் எடுத்த முடிவுகள் மேல லெனினுக்கு விமர்சனம்லாம் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி ஜோசப் ஸ்டாலினை ரொம்ப நெருக்கத்துல வச்சு lenin பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த கட்சி மாநாடுல ஜெனரல் செக்ரட்டரி போஸ்ட்ல ஜோசப் ஸ்டாலினை நியமிச்சாரு lenin. அந்த அளவுக்கு தனக்கு ரொம்ப பிடித்தமான நெருக்கமான தளபதியா ஸ்டாலின் அங்கீகரிச்சுக்கிட்டே இருந்தாரு lenin. இப்படி ஒரு சூழல்ல லெனினுடைய உடல்நிலைங்கிறது மோசமாக ஆரம்பிக்குது. அவர் பெட்லயே படுத்த படுக்கையா இருக்க வேண்டிய கட்டாயம்ங்கிறது ஏற்படுது. அப்படி ரொம்ப சிரமத்துக்கு நடுவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஜனவரி மாசம் இருபத்தி ஓராம் தேதி தன்னுடைய ஐம்பத்தி மூணாவது வயதுல மரணம் அடைஞ்சார் விளாடிமிர் lenin. அவருடைய மரணம்ங்கிறது மிகப்பெரிய அளவுக்கான துக்கத்தை வந்து ussr முழுக்க ஏற்படுத்துச்சு. நிறைய பேர் அவருக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினாங்க. அவருடைய உடலை வந்து மொத்தமா பாடம் பண்ணி பார்வைக்கு வைக்கணும் அப்படின்னு கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய தலைமைங்கிறது முடிவு செஞ்சது. அதுக்கப்புறமா தான் பொலிட்டிக்கல் மேடையில ஏகப்பட்ட டிராமாங்கிறது நடக்க ஆரம்பிச்சது. லிட்ரலா லெனினுக்கு அப்புறமா யாரு அவருக்கான பொறுப்புல பதவியில வர்றது அப்படிங்கிற ஒரு போட்டிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துச்சு. நிறைய பேர் போட்டியாளர்களா இருந்தாங்க. அதுல லியான் ட்ராட்ஸ்கி இருந்தாரு, ஜோசப் ஸ்டாலினும் இருந்தார். ஜோசப் ஸ்டாலின் இவங்க எல்லாரையும் தோக்கடிச்சுட்டு எப்படியாவது மேல வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அரசியல் தந்திரங்களை பயன்படுத்தினார். lenin இறந்த சமயத்துல அவருடைய கொள்கைகளை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்க உரையெல்லாம் அந்த சமயத்துல ஸ்டாலின் கொடுத்தார். இது அவருக்கான ஒரு இமேஜை வந்து இன்னும் அதிகமாக்க ஆரம்பிச்சது. இந்த சமயத்துலதான் ஜோசப் ஸ்டாலினுடைய அரசியல் ராஜதந்திரத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஜெனரல் செக்ரட்டரியா அவர் நியமிக்கப்பட்ட உடனேயே அவருக்கு ரொம்ப பெரிய அளவுக்கான சுப்ரீம் பவர்ஸுங்கிறது அவர்கிட்ட இருந்துச்சு. அந்த பவரை பயன்படுத்தி தனக்கு ஆதரவா இருக்கக்கூடியவங்க, தனக்கு விசுவாசிகளா இருக்கக்கூடியவங்களை நாடு முழுக்க பல பதவிகள்ல வந்து அமர வச்சிருந்தாரு ஜோசப் ஸ்டாலின். அதோட கம்யூனிஸ்ட் பார்ட்டியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சென்ட்ரல் பீரோலையுமே அவருக்கு நெருக்கமான, அவருக்கு விசுவாசியா இருக்கக்கூடிய பல பேரை வந்து பதவியில அமர்த்தி வச்சிருந்தாரு ஜோசப் ஸ்டாலின். இது எல்லாமே லெனினுக்கு அப்புறமா யாருடா தலைவர் பதவிக்கு வர்றது அப்படிங்கிற போட்டியில ஜோசப் ஸ்டாலின் வெற்றி பெறறதுக்கு ரொம்பவே உதவியா இருந்துச்சு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் லெனினுடைய மரணம் எப்ப வேணா நிகழும், அதுக்கு தயாராகணும் அப்படின்னு ஏற்கனவே திட்டம் போட்டு தெளிவா வேலை செஞ்ச ஒருத்தரா ஜோசப் ஸ்டாலின் இருந்திருக்காரு அப்படிங்கிற விமர்சனத்தை கூட அவர் மேல வைப்பாங்க. இவ்வளவு போட்டிகளையும் கடந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாரு ஜோசப் ஸ்டாலின். அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த யுஎஸ்எஸ்ஆரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அரசின் தலைவராகவும் அவர் மாறினார். அப்படி ussr உடைய பிரமியரா அவர் பதவிக்கு வந்த சமயத்துல அந்த நாடு ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருந்துச்சு. நிறைய இடத்துல பசியும் பட்டினியும் தலைவிரித்து ஆடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதே சமயத்துல நிலைமையை சரி செய்ய வேண்டிய இடத்துல இருந்த ஸ்டாலின் அதை செய்யறதை விட்டுட்டு தன்னுடைய பதவியை எப்படி தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நோக்கியே சிந்திச்சுக்கிட்டு இருந்தாரு, செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். தனக்கு எதிராக யோசிக்கக்கூடியவங்க, தனக்கு எதிராக இருக்கிறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க எல்லாரையுமே எப்படியாவது ஒட்டுமொத்தமா இல்லாம ஆக்கிட்டாதான் தனக்குன்னு ஃபுல் கண்ட்ரோல் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார். அதற்காக அவர் எடுத்த பல நடவடிக்கைகள்ல முக்கியமான ஒண்ணு கிரேட் டெரர். நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல இருந்து நைன்டீன் தேர்ட்டி எயிட் வரைக்குமான காலகட்டத்துல ussr ல கிரேட் டெரர் இல்ல கிரேட் பர்ஜ்னு சொல்லப்பட்ட ஒரு அரசியல் ரீதியான நடவடிக்கைங்கிறது எடுக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேருக்கு மேலானவங்க கைது செய்யப்பட்டாங்க. அதாவது அரசுக்கு எதிராக இவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சந்தேகிக்கப்பட்டவங்க அத்தனை பேருமே கைது செய்யப்பட்டாங்க. அந்த அறுபது லட்சம் பேர்ல ஆறு லட்சத்துக்கும் அதிகமான பேர் அசாசினேட் செய்யப்பட்டாங்க. அதாவது இவங்க அரசுக்கு எதிராக செயல்பட்டாங்கன்னு படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்படி லியோன் ட்ராட்ஸ்கியுமே படுகொலை செய்யப்பட்டார். ஸ்டாலினால ஏற்பாடு செய்யப்பட்ட ரகசிய படைங்கிறது லியோன் ட்ராட்ஸ்கியை கொலை செய்யறதுக்கு முதல் வாட்டி முயற்சி செய்து அதுல இருந்து அவர் தப்பி பிழைக்கிறார். தப்பி பிழைச்சதுக்கு அப்புறம் ஸ்டாலினுக்கு என்னுடைய உயிர் தேவைப்படுகிறது, மறுபடியும் என்னை கொலை செய்யறதுக்கான முயற்சி நடக்கலாம் அப்படின்னு ஒரு கட்டுரை அவர் எழுதுறார். எழுதின கொஞ்ச நாள்லயே அவர் படுகொலை செய்யப்பட்டார். இப்படி தனக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு அவர் நினைச்சாரோ அவங்க எல்லாரையுமே காலி பண்ணிட்டு ஃபுல் கண்ட்ரோல்ல கவர்மெண்ட்டை தனக்கு கீழே கொண்டு வர்றதுக்கான அத்தனை விஷயங்களையுமே ஸ்டாலின் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதே சமயத்துல தனக்கு விசுவாசிகள் இன்னும் அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக யங்ஸ்டர்ஸா இருந்த பல பேர்கிட்ட நேரடியா நட்புறவு பாராட்டக்கூடியவரா இருந்தார். அவருக்கு ஆதரவா இருந்து அவருக்காக வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் உடனே உடனே ப்ரொமோஷனுங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அவர்கிட்ட எப்படியா நல்ல பேர் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கிடணும் அப்படிங்கிற ஆசையிலேயே நிறைய பேர் ஸ்டாலினுக்கு ஆதரவா செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஸ்டாலின் எப்படியா சந்தோஷப்படுத்தணும்னு அவர் ஒரு ஹீரோ மாதிரி புகழ் பாடினாங்க. மிகப்பெரிய அளவுக்கான எண்ணெய் வளம் மிகுந்த சாரித்சின் அப்படிங்கிற ஒரு இடம்ங்கிறது ஸ்டாலின் கிராடுன்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுச்சு. இப்படி பல பில்டிங்ஸுக்கெல்லாம் அவர் பேருங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அவர் தான் இருக்கிறதுலே சுப்ரீமான சூப்பரான லீடருங்கிற மாதிரியான ப்ரொபகண்டாலாம் எடுக்கப்பட்டுச்சு. ஆனா ஒரு பக்கம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நாடு ரொம்ப மோசமான நிலையில இருந்துச்சு. போதாத குறைக்கு பெரிய அளவுக்கான பஞ்சம் அப்படிங்கிறது ussr முழுக்க ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து முப்பத்தி மூணு காலகட்டத்துல நடந்த அந்த மிகப்பெரிய அளவுக்கான பஞ்சத்துல பல லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. இவ்வளவு மோசமான சூழல்ல அரசுக்கு எதிராக மக்களுடைய மனநிலைங்கிறது எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. Joseph stalin வேண்டாம், அவருடைய ஆட்சி வேண்டான்னு மக்கள் சிந்திச்சுக்கிட்டு இருந்த அந்த சமயத்துலதான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஒளிங்கிறது ஸ்டாலினுக்கு ஒரு போர் மூலமா கிடைச்சது. அதுதான் இரண்டாம் உலகப் போர். ஜெர்மனியில நாஜி கட்சி ஆட்சிக்கு வந்து அதோடைய தலைவராக ஹிட்லர் பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த உலகத்தையும் என் காலுக்கு கீழே கொண்டு வரண்டான்னு சொல்லி போரை தொடங்குறாரு ஹிட்லர். அந்த சமயத்துல ஜெர்மனியையும் ஹிட்லரையும் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்த Joseph stalin ஜெர்மனியோட நட்புறவா இருக்கிறது தான் நமக்கு சரியா இருக்கும், இல்லைன்னா மறுபடியும் ஜெர்மனியோட போரிட வேண்டிய சூழல்ங்கிறது ஏற்படும், இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இன்னொரு போருக்கு நம்மளால தயாராக முடியாது அப்படின்னு யோசிச்சாரு Joseph stalin. அதோட கண்டிப்பா ஹிட்லர் வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமா இருப்பாரு. அப்படி ஹிட்லரும் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் அடிச்சுக்கிட்டு விழுந்துகிட்டு இருந்தாங்கன்னா அப்போ யூஎஸ்எஸ்ஆருங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பவரா வரும், அது நமக்கு ஒரு அப்பர் ஹேண்டை தரும், நம்ம தான் வணிகத்திலையும் பொருளாதாரத்திலையும் மேலே இருப்போம், அது நமக்கு ஒரு பெரிய மைலேஜை கொடுக்கும் அப்படின்னு யோசிச்சாரு Joseph stalin. அதனால ஜெர்மனியோட ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறதுக்கான முயற்சியை தான் எடுத்தார். அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோட இவருடைய அமைச்சர்கள்லாம் போய் பேசினாங்க. ஆரம்பத்துல ரொம்ப சுமூகமான உறவு தான் ரெண்டு பேருக்கு நடுவுலையும் இருந்துச்சு. சமாதான ஒப்பந்தம்லாம் போட்டுக்கிட்டாங்க. அதோட நிக்கல அவங்க. அதுக்கப்புறமா நீங்க நடத்த போற போர்ல நீங்க கைப்பற்றக்கூடிய இடங்களை நாம சரிசமமா பிரிச்சுக்கலாம், எங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஜோசப் ஸ்டாலினுடைய கோரிக்கையும் ஏத்துக்கிட்டாரு ஹிட்லர். அப்படி அவங்க முதல்ல ரெண்டு பங்கா பிரிச்சுக்கிட்டது எந்த நாடுனா போலாண்டு. போலாண்டு மேல ஜெர்மனி தாக்குதல் நடத்தினப்போ அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பிரிட்டனும் பிரான்ஸும் ஜெர்மனியோட நேரடியா போர்ல வந்து கலந்துக்கிறதுக்கான சூழல்ங்கிறது ஏற்பட்டுச்சு. அபிஷியலா அப்பவே செகண்ட் வேர்ல்டு வாருங்கிறது பெருசா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு பக்கம் ஜெர்மனி சண்டை போட்டுக்கிட்டு இருந்த சமயத்துல இன்னொரு பக்கம் தன்னுடைய ரெட் ஆர்மியை அனுப்பி மீதி இருக்கக்கூடிய போலாண்டை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு ஸ்டாலின். இப்படி ஜெர்மனியோட நட்பு பாராட்டிக்கிட்டே இருந்த ஸ்டாலினுக்கு நாஜி படையுடைய பலம்ங்கிறது பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்துச்சு. அடுத்தடுத்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க, இவ்வளவு வேகமா ஜெயிச்சுட்டு இருக்காங்களேடா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா தான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தார். அதே சமயத்துல ussr உடைய இன்னொரு சைட்ல ஜப்பானுக்கும் யூஎஸ்எஸ்ஆருக்கும் அடிக்கடி சண்டைங்கிறது நடந்துகிட்டே இருந்துச்சு. ஜப்பான் எப்படியோ ussr உடைய பாதி பங்கை நம்ம பக்கத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தது. இப்படி ஒரு சூழலை தான் ஜெர்மனிக்கும் ஜப்பானுக்கும் இட்டலிக்கும் ஒரு ஒப்பந்தம்ங்கிறது கையெழுத்தாச்சு. அதன் மூலமா ஆக்சிஸ் பவர் அப்படிங்கிற ஒரு புது சக்திங்கிறது பிறந்துச்சு. இந்த ஆக்சிஸ் பவர் கூட்டணியில யூஎஸ்எஸ்ஆரையும் சேர்த்துக்கங்க, நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம் அப்படின்னு ஸ்டாலின் அதுக்கு கோரிக்கை வைக்கிறார். ஆனா ஜெர்மனி அதை ஏத்துக்கவே இல்லை. காரணம், ஜப்பான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது. இப்படி ஒரு சூழலை ஜோசப் ஸ்டாலினை எதிர்பார்க்காத மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது வருஷம் ஜூன் மாசம் ஜெர்மனியுடைய நாஜி படை ussr மேல தாக்குதலை நடத்துறாங்க. மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல்ங்கிறது நடத்தப்படுது. அந்த திடீர் தாக்குதலை ஸ்டாலின் எதிர்பார்க்கவே இல்லை. இத்தனைக்கும் ussr உடைய ரகசிய உளவு படைங்கிறது ஸ்டாலினுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஜெர்மனி எப்போ வேணா நம்மளை தாக்கலாம், அவங்க அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு. ஆனா அப்படி இருக்காதுன்னு அவர் கணக்கு போட்டாரு. கடைசியா அதுதான் உண்மையாயிடுச்சு. ஜெர்மனி தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு ussr உடைய பல பகுதிகளை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. லெனின்கிராடே ஒட்டு மொத்தமா அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போக வேண்டிய சூழல்ங்கிறது வந்துச்சு. அந்த சமயத்துல அந்த இடங்கள்ல இருந்த ussr மக்கள் பயந்துகிட்டு மாஸ்கோவை நோக்கி ஓடி வர ஆரம்பிச்சாங்க. மாஸ்கோவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ussr உடைய மற்ற பகுதிகளுக்கு போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. ஜெர்மனியுடைய தாக்குதல் அதோட நிக்கல, அதுக்கு அடுத்து மாஸ்கோ மேலையும் வான்வெளி தாக்குதல்ங்கிறது நடத்தப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ussr உடைய ராணுவ தளபதிகள் மாஸ்கோவில் தலைமை இருந்ததுன்னா அது மிகப்பெரிய அளவுக்கான ஆபத்தை ஏற்படுத்தும், அதனால நம்மளுடைய கேபிட்டலை இப்போதைக்கு தற்காலிகமா வேற இடத்துக்கு மாத்திருவோம் அப்படின்னு அறிவுரை சொன்னாங்க. நீங்களும் பத்திரமா ஒரு இடத்துக்கு கிளம்பி வர வேண்டியது அவசியம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஸ்டாலின் அதை கேட்கவே இல்லை. நான் மாஸ்கோவை விட்டு கிளம்பி போனேன்னா அது ussr உடைய படை வீரர்களுடைய நம்பிக்கையை குலைச்சிடும், தலைவன் தப்பிச்சு ஓடிட்டான்னு நினைச்சிருவாங்க, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி மாஸ்கோல இருந்தே ஒட்டு மொத்தமா எல்லா ஆபரேஷனையும் செயல்படுத்த ஆரம்பிச்சார். டிஃபென்ஸ் கமிட்டின்னு ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டுச்சு. அதோடைய தலைவரா ஸ்டாலின் பொறுப்பெடுத்துக்கிட்டார். என்ன செய்யணும் என்ன பண்ணணுங்கிறத ஒவ்வொன்னா அவர் சொல்ல ஆரம்பிச்சார். அவருடைய படைத்தளபதிகளுடைய அறிவுறுத்தலுக்கும் மாறா இனிமே நம்ம டிஃபென்ஸ்ல இருந்தோம்னா சரியா இருக்காது, அட்டாக்குக்கு மாறுவோம், தாக்குதலை நாமளும் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி திருப்பி அடிக்கிறதுக்கான உத்தரவு போட ஆரம்பிச்சாரு ஸ்டாலின். எங்கெங்கெல்லாம் ussr உடைய படை வீரர்கள் தோல்வியை சந்திச்சு சரண்டர் ஆகுறாங்களோ அவங்க எல்லாம் தேச துரோகிகள், சரண்டருக்கு பதிலாக அவங்க உயிரை விட்டுருந்தாங்கன்னா அதுதான் சரியானதா இருந்திருக்கும் அப்படின்னு புதிய உத்தரவே போட்டார். இத்தனைக்கும் ஸ்டாலினுடைய சொந்த மகனே இதே மாதிரி சரண்டர் ஆகி கஸ்டடியில இறந்தாரு. அப்படி இருந்து இப்படி ஒரு ஆர்டர் போட்டிருந்தாரு ஸ்டாலின். ஒரு போர் சூழலுங்கிறது ஒட்டு மொத்தமா மக்களை ஓரணியில திரட்ட ஆரம்பிச்சது. இந்த டைம்ல நம்மளுடைய டிஃபரன்சஸ் எல்லாம் விட்டு வச்சுட்டு முழுமையா அரசுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு களத்துல இறங்க ஆரம்பிச்சாங்க மக்கள். இது ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பலத்தை கொடுத்துச்சு. ஸ்டாலின் அதை அடிப்படையா வச்சு எல்லா செயல்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சார். எங்கெங்கெல்லாம் எல்லை பகுதிகள்லாம் ஃபேக்டரி இருந்துச்சோ அந்த ஃபேக்டரி எல்லாத்தையுமே சேஃபான இடங்களுக்கு மாற்றினார். அங்க ஃபுல் ஃபோர்ஸ்ல ப்ரொடக்ஷனுங்கிறத செயல்படுத்த ஆரம்பிச்சார். அந்த ப்ரொடக்ஷன் எல்லாமே இராணுவ தளவாடங்களை தயாரிக்கக்கூடிய ஒன்னாதான் இருந்துச்சு. அதோட எந்தெந்த நகரங்கள்லாம் நாம இழக்க வேண்டிய சூழல் இருக்கோ அந்தந்த நகரங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் அழிச்சிருங்க, எதிரிகளுடைய கைகளுக்கு அது போவே கூடாது, அதை அழிச்சிட்டு நீங்க தப்பிச்சு வாங்கன்னு மக்களுக்கு உத்தரவு போட்டார். அதை எல்லாமே மக்கள் செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க. உயிரை கொடுத்து எப்படியாவது இந்த போர்ல ஜெயிக்கணும் அப்படின்னு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒருவேளை நேரடியா ஸ்டாலின் அவரு போர்ல போய் குதிச்சிருந்தாருன்னா அவருக்கு மக்கள் ஆதரவு இல்லாம போயிருக்கும். நம்ம இருக்கிற கண்டிஷன்ல இப்படி ஒரு போர் தேவையா அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனா அவங்க மேல ஒரு தாக்குதல் வந்துருச்சு, நாம சும்மா இருந்தோம் நம்மளை வந்து இவன் தாக்கிட்டான்டா அப்படிங்கிற கோவத்துல ஸ்டாலினுக்கு ஃபுல் சப்போர்ட்ல மக்கள் வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸ்டாலின் நாம திரும்பி பின்வாங்காம திருப்பி அடிக்கணும் அப்படின்னு எடுத்த அந்த முடிவுக்கு மக்களுடைய முழு ஆதரவுங்கிறது இருந்துச்சு. இப்படி மக்களுடைய முழு ஆதரவும் படை வீரர்களுடைய முழு நம்பிக்கையும் ஸ்டாலினுக்கு குவிய ஆரம்பிச்சதுமே ஸ்டாலின் எடுத்த அத்தனை முடிவுகளுமே அவருக்கு சாதகமா நடக்க ஆரம்பிச்சது. அவருக்கு கூடுதல் சப்போர்ட்டா ussr நிலப்பரப்புடைய வெதர் கண்டிஷனும் அவருக்கு துணை செய்ய ஆரம்பிச்சது. பெரிய அளவுக்கான பனிப்புயலுங்கிறது அந்த இடத்துல அப்போ வீச ஆரம்பிச்சது. அப்படிப்பட்ட பனிப்புயல் சூழல்ல தொடர்ந்து வேலை செய்யறதுக்கு போரிடுறதுக்கு சோவியத் படை வீரர்களுக்கு திறமைங்க இருந்துருச்சு, அதுக்கு பயிற்சி பெற்றிருந்தாங்க. ஆனா ஜெர்மனியுடைய படை வீரர்களுக்கு அப்படிப்பட்ட பயிற்சிங்கிறது இல்லை.
அதனால அவங்க பலவீனம் அடைய ஆரம்பிச்சாங்க. ரெண்டு மாசம் தொடர்ந்து கடுமையான தாக்குதல் நடத்தின ஜெர்மனி படைங்கிறது அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா பின்வாங்க ஆரம்பிச்சது. இந்த சமயத்துல ஹிட்லர் எப்படியாவது எண்ணெய் வளம் அதிகமா இருக்கக்கூடிய ஸ்டாலின் கிராடுங்கிறத நாம பிடிச்சாகணும், ஜெர்மனியோட கட்டுப்பாட்டுக்குள்ள அது வந்தாகணும். அப்படி அதை கொண்டு வந்தாதான் சோவியத்தை நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியும். அதோட ஃபியூச்சர்ல நாம போட்டிருக்கக்கூடிய போர் திட்டங்களுக்கும் இந்த எண்ணெய் வளம்ங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான தேவையா இருக்கு அப்படின்னு யோசிச்சு அதை நோக்கி தாக்குதலை தொடர ஆரம்பிச்சார். ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மோசமான வெதர் கண்டிஷனால அவங்களால தொடர்ந்து போரிட முடியல. ussr உடைய ரெட் ஆர்மி கிட்ட இருந்து படுதோல்வி அடைஞ்சு ஜெர்மனிக்கு திரும்பிச்சு ஹிட்லருடைய நாஜி படை. இந்த சமயத்துல ஆக்சிஸ் பவருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆலிட் ஃபோர்ஸோட கை கோத்தாரு Joseph stalin. அந்த ஆலிட் ஃபோர்ஸஸ்ல அதுக்கப்புறமா அமெரிக்காவும் வந்து இணைஞ்சது. அமெரிக்கா நேரடியா சோவியத்துக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டம்ங்கிறது அந்த சமயத்துல பெருசா ஏற்படலை, அதுக்கப்புறமாவும் பெருசா ஏற்படலை. ஏன்னா அதுக்குள்ளேயே பெரிய அளவுக்கான போருங்கிறது முடிவுக்கு வர வேண்டிய சூழல்ங்கிறது வந்துருச்சு. ஆனா அதே சமயத்துல ஸ்டாலின் கிராட்ல ஜெர்மனிக்கு எதிராக சோவியத் ஆர்மிக்கு கிடைச்ச வெற்றி அப்படிங்கிறது ஆலிட் ஃபோர்ஸஸ்க்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு. நம்மளாலேயும் ஜெர்மனியை தோக்கடிக்க முடியும்னா ஜெர்மனி விழுந்துகிட்டு இருக்குடா அப்படின்னு ஒரு உத்வேகத்தை அது கொடுத்துச்சு. அதனாலேயே ஸ்டாலின் மேல ரொம்ப பெரிய மரியாதையை வைக்க ஆரம்பிச்சாங்க ஆலிட் ஃபோர்ஸஸ்ல இருந்த கண்ட்ரிஸ். அதுலயும் அந்த கண்ட்ரிஸ்ல இருந்த மக்கள் கிட்டலாம் ஸ்டாலினை பத்தி ரொம்ப பெருமையான ப்ரொபகண்டாலாம் வர ஆரம்பிச்சது. அவரை மாதிரி ஒரு படைத்தளபதியை பார்க்க முடியாது, மாபெரும் வீரன் அப்படின்லாம் அவரை பத்தி புகழ்ந்து தள்ள ஆரம்பிச்சாங்க. ஏன் டைம்ஸ் மேகசினே பர்சன் ஆஃப் the year அப்படின்னு ஜோசப் ஸ்டாலினை கொண்டாடுச்சு. அந்த அளவுக்கு ரெட் ஆர்மியுடைய தொடர் வெற்றிகள் அப்படிங்கிறது ஜோசப் ஸ்டாலினுடைய புகழை இந்த நாடுகள்ல ரொம்ப பரவலா கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சது. இப்படி வெளிநாடுகள்ல மட்டும் இல்ல, உள்நாட்டிலேயே ஜோசப் ஸ்டாலினுடைய பேருங்கிறது ரொம்ப பெருசா உயர ஆரம்பிச்சது. எல்லாரும் அவர் மேல ரொம்ப பெரிய நம்பிக்கை வைக்க ஆரம்பிச்சாங்க. அவர் ஒரு லெஜண்ட் லெவல்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இரண்டாம் உலகப் போருங்கிறது முடிவுக்கு வருது. இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இரண்டு நாடுகள். ஒன்னு ussr. பெர்லினை சோவியத் படைகள் கைப்பற்றினதுக்கு அப்புறமா ஹிட்லர் தன்னுயிரை தானே எடுத்துக்கிட்டார். அவருடைய மறைவுக்கு அப்புறமா ஜெர்மனி கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகி போரை வந்து நிறுத்தினாங்க. ஒரு பக்கம் இப்படி ஜெர்மனி சரண்டர் ஆனாங்கன்னா, இன்னொரு பக்கம் யுஎஸ்ஏ ஹிரோஷிமா நாகசாகியில அணுகுண்டு போட்டதன் விளைவா ஜப்பான் போரை கைவிட்டு முழுமையா சரண்டர் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா தான் இரண்டாம் உலக போருங்கிறது முடிவுக்கே வந்துச்சு. இப்படி இரண்டாம் உலக போருங்கிறது முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுத்து என்ன செய்யணும், நம்ம கைப்பற்றின நாட்டுல எந்தெந்த நாடை நாம பிரிச்சுக்கலாம், ஜெர்மனியை எப்படி பிரிக்கலாம், நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய லாஸுக்கெல்லாம் ஜெர்மனி கிட்ட இருந்து எவ்வளவு நஷ்ட ஈடு கேட்கலாம், ஜப்பானை என்ன செய்யலாம், இட்லியை என்ன பண்ணலான்னு எல்லாத்தையும் தீர்மானிக்க வேண்டிய பொறுப்புங்கிறது மூணு நாடுகளுடைய கைகளுக்கு போய் விழுந்துச்சு. அதுல ஒரு நாடா ussr உயர்ந்துச்சு.
யூஎஸ்ஏ, பிரிட்டன், ussr இந்த மூன்று நாடுகளும், இந்த பிக் த்ரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மூன்று நாடுகளும் அந்த நாட்டுடைய தலைவர்களாக அப்போ இருந்த ரூஸ்வெல்ட், சர்ச்சில், அப்புறம் ஸ்டாலின், இவங்க மூணு பேர் தான் அதுக்கப்புறமா ஐரோப்பிய நாடுகளுடைய தலையெழுத்தையே தீர்மானிக்கக்கூடிய சக்திகளா உருவெடுத்தாங்க. அவங்க அந்த சமயத்துல எடுத்த முடிவுகளின்படி ussr உடைய எல்லைகள்ங்கிறது புதுசா வகுக்கப்பட்டுச்சு. ஜெர்மனி மூணு பங்கா பிரிக்கப்பட்டுச்சு. அதுல ஒரு பங்குங்கிறது ussr உடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. ஜப்பான் முழுமையா யுஎஸ்ஏ உடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போச்சு. ஜப்பானுடைய ஆக்குபேஷன்ல இருந்த மற்ற பகுதிகள்லாம் யுஎஸ்ஏ, யுஎஸ்எஸ்ஆர்லாம் பங்கு பிரிச்சுக்கக்கூடிய ஒண்ணா இருந்துச்சு. இப்படி இரண்டாம் உலக போர்ல எல்லைகள் வகுக்கப்பட்டதுக்கு அப்புறமா நடந்த அரசியல் மாற்றங்கள் தான் அதுக்கப்புறமா நடந்த மிக முக்கியமான ஒரு போருக்கே காரணமா இருந்துச்சு. அதுதான் கோல்டு வார். பனிப்போர்னா என்ன, பனிப்போர் காலகட்டத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு, அதுக்கப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்துச்சு, எப்படி யுஎஸ்எஸ்ஆருங்கிற ஒரு பெரும் தேசங்கிறது உடைஞ்சது, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த சாப்டர்ல இறுதியா பார்த்துடலாம்.